அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கம். தியானம் நான் சரியாக செய்கிறேனா அப்படின்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. என்னுடைய தியானம் சரியானது தானா எப்படி அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இது ஒரு சிம்பிளான ஒரு பதில் தான். அதுக்கு என்னென்னா, குரு இருந்தாருன்னா நீங்கள் தியானம் சரியாக செய்கிறீங்களா இல்லையா அப்படின்றத நீங்கள் குருவிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நல்ல குரு, ஒரு நல்ல சீடன், அதாவது ஈடுபாடு உள்ள சீடனாக இருக்கணும். அதே மாதிரி நல்ல ஈடுபாடு உள்ள ஒரு குருவாக இருக்கணும். அப்போ அந்த நல்ல குரு வந்து முறையாக அந்த உபதேசிக்கும் போது, அந்த முறையான உபதேசத்தை ஈடுபாட்டோடு செய்யும்போது அது வந்து தியானம் அப்படின்றத ஒரு விஷயம் இயல்பாகவே நிகழும். அது அப்படி நிகழும் பொழுது பலவிதமான மாற்றங்கள் அந்த மனிதனுக்குள்ள உருவாகும். என்ன விதமான மாற்றங்கள் என்னென்னா, முதல் ஒரு 3 மாதம் ஒரு விதமான மனநிலை ஆகும். அதாவது உபதேசம் வாங்கின உடனே, பயிற்சியை ஆரம்பித்த உடனே கோபம் அதிகமாகிடும். ஆமாம், கோபம் அதிகமாகிடும், எரிஞ்சு விழுவ தோணும், யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுவ தோணும், டென்ஷன் ஆகும். டென்ஷன் ஆகாது, இந்த ஒரு மாதிரி கோபம் வரும். வீட்டில் வந்து முன்னாடி சொன்ன அதே தான் இப்பயும் பேசுவாங்க, அவங்க அப்படியே தான் இருப்பாங்க, அவங்க மாற போகிறதில்ல. ஆனால் அவங்க மாறிட்டது மாதிரி நமக்கு தோணும், என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. அவங்க ஏற்கனவே பேசின விஷயத்த சாதாரணமாக பேசும்போது கோபம் வந்துடும். ஒரு டிவியில் சவுண்டு வச்சாலும் கோபம் வரும், ரேடியோ சவுண்டு வச்சா கோபம் வரும். இது மாதிரி போயிட்டுருக்கும். அப்போ ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது நமக்குள்ளே. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், அப்போ ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது. இது இந்த 3 மாதத்துலேருந்து ஒரு 6 மாதம், ஒரு வருஷம் கூட இது மாதிரியான பிரச்சனைகள் வரும். இதுக்கிடையில் சில காட்சிகளெல்லாம் வந்து இறை காட்சிகள் கூட தோன்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு 6 மாதத்துலேயோ அல்லது ஒரு வருஷத்துலேயோ இது மாதிரியான இறை காட்சிகள் நமக்குள்ளே தோன்றும். அந்த மாதிரியான காட்சிகள் வரும்போது அதையும் நம்ம போய் குருநாதர்கிட்ட போய் இது மாதிரியான காட்சிகள் வந்தது, இது மாதிரிலாம் வருது அப்படிங்கும்போது அது சரியான காட்சியா இல்லை கற்பனையா அப்படின்றத குரு சொல்லிடுவார். இல்லைப்பா இது கற்பனைப்பா, இது நீ ஏதோ கற்பனை பண்ணிட்டு வந்து பேசுகிற அப்படின்றதையும் அவர் சொல்லிடுவார். இல்லை இல்லை இது இறை காட்சி தான், பரவாயில்ல, கரெக்டாக போயிட்டுருக்க, அப்படியே போப்பா அப்படின்னு அதையும் சொல்லிடுவார். அப்போ அதுக்கு தான் குரு தேவைப்படுதுன்னு சொல்கிறது நம்ம. இப்போ நீங்கள் போகிற பாதையில் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் போயிருக்கீங்க அப்படின்றத ஒரு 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 கணக்கீடை வந்து யார் சொல்ல முடியும் உங்களுக்குள்ள சொல்லுங்கள்? யாருமே சொல்லித்தர முடியாது. அப்போ இதை யார் சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னா குரு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அதுக்கு தான் இந்த பாதையில் வந்து குரு தேவை, குரு தேவை அப்படின்னு சொல்லி குருவுடைய தேவையை நம்ம திருப்பி திருப்பி வந்து நம்ம அதை வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். குரு இல்லாமல் இதில் பயணம் பண்ணாதீங்க. குரு இல்லாமல் பயணம் பண்ணிங்கன்னா எவ்வளோ தூரம் போயிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியாது. அதாவது கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் அது. எந்த திசையில் போகிறீங்க, எந்த பக்கம் போகிறீங்க, எவ்வளோ தூரம் போயிருக்கீங்க, அடைய வேண்டிய இலக்கு எது, முடிவு எது, எதுவுமே தெரியாது.
ஏதோ கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூரம் போகிற மாதிரியே இருக்கும், அவ்வளோதான். அதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்போ இந்த இலக்கை வந்து குருமுகமாக தான் அடையணும். அப்படி குருமுகமாக அடையும் போது நீங்கள் எவ்வளோ தூரம் இதில் பயணம் பண்ணியிருக்கீங்க, சரியாக போகிறீங்களா தப்பாக போகிறீங்களான்றதை குரு சொல்லிடுவார். இதுக்காக தான் வந்து குரு தேவைப்படுது, கண்டிப்பாக குரு தேவைப்படுது. அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு நம்மளுடைய ஒரு பாரம்பரிய கலையும் கூட. இந்த தியானம், இந்த ஞானம், இந்த யோகம் அப்படின்றது வந்து நம்மளுடைய பாரம்பரிய கலை. இது பாரம்பரிய கலையை நாம் ஒவ்வொரு மனிதனும் இதை வந்து பயிலணும். அப்படி ஒவ்வொரு மனிதனும் பயிலும் பொழுது இது மிகப்பெரிய அளப்பரிய ஒரு ஆற்றலை மனித சமூகத்துக்குள் இது கொண்டு வந்துடும். அது அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை இல்லை, இது நம்மளுடைய முன்னோர்களின் நம்பிக்கை. தொன்று தொட்டு இதை வந்து சொல்லிக்கிட்டு தான் வர்றாங்க எல்லாருமே. ஆனால் இதை வந்து யாருமே வந்து இதை கண்டுக்கிறது இல்லை. பக்தியிலேயே அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறதோடையே நிப்பாட்டிடுறாங்க, போதுன்ற அந்த மனப்பான்மையோடைய தன்னுடைய வாழ்நாளை முடித்து கொள்கிறார்கள். அப்படி முடிச்சுக்கிறதுக்காக நாம் இந்த பிறப்பை நம்ம எடுக்கலை. இந்த பிறப்பின் நோக்கமே தன்னை அறிதலும் தன்னை அறிதலின் மூலமாக இந்த இறைவனையும் உணர்ந்து கொள்வதுதான் சரியான ஒரு பாதையாகவும் சரியான ஒரு தீர்வாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி. ஆத்ம வணக்கம்.